திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்துவிட்டது என்பதுதான் இப்பொழுது திருமாவளவன் சந்திப்புக்கு பதில் என முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் காஞ்சிபுரத்தில் பேட்டி.
காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் சார்பில் மாநகராட்சியின் சுகாதார சீர்கேட்டை கண்டித்தும், பாதாள சாக்கடை பணிகளால் குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை சீர்படுத்தாததை கண்டித்தும், சொத்து வரி மற்றும் தொழில் வரி உயர்வை கண்டித்தும், காஞ்சிபுரம் மாநகராட்சி நிர்வாகத்தையும் மக்கள் விரோத விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசையும் கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே காவலன் கேட் பகுதியில் முன்னாள் அமைச்சர்கள் முனைவர் வைகை செல்வன் தலைமையில் சோமசுந்தரம் முன்னிலையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாநகராட்சியில் உள்ள ஐம்பத்தி ஓரு வார்டுகளிலும் கழிவுநீர் பிரச்சினை மற்றும் தூய்மை பணி சரிவர மேற்கொள்ளப்படாத காரணத்தால் ஆங்காங்கே குப்பைகள் தேங்கி கழிவுநீர் சாலையில் பெருக்கெடுத்து ஓடி ஏற்படும் சுகாதார சீர்கேடுகளால் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். காஞ்சிபுரம் மாநகராட்சியில் விரிவாக்கம் செய்யப்பட்ட வார்டுகளில் ஆமை வேகத்தில் நடைபெறும் பாதாள சாக்கடை திட்டத்தினாலும் குடிநீர் திட்டத்தாலும் ஆங்காங்கே சாலைகள் பழுதடைந்து அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகின்றன. இதுபோன்ற சீர்கேடுகளை தடுக்கவோ சீர்படுத்தவோ திமுக கட்சியை சேர்ந்த மேயர் மகாலட்சுமி யுவராஜ் சற்று கூட கண்டுகொள்ளவில்லை. அதே போல மாநகராட்சி அலுவலர்களும் உள்ளனர். மேலும் மாநகராட்சியில் ஊழியர்கள் பற்றாக்குறையால் பணிகள் பாதிக்கப்பட்டு மக்கள் அவதியுற்று வருவதை கூட கண்டும் காணாமல் காஞ்சிபுரம் நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் வேடிக்கை பார்த்து வருகிறது.
பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இன்றைக்கு மக்கள் விரோத ஆட்சியாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த காஞ்சிபுரம் மாநகராட்சியிலே நிர்வாக சீர்கேடு மிக மிக அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதைதான் பல மாவட்டங்களிலே இருந்து பக்தர்கள் எல்லாம் வருகிறார்கள். அந்த பக்தர்கள் எல்லாம் அந்த வெற்றி பெற்றிருக்கக்கூடியவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஒரு
சார், நம்ம திருமாவளவனை திருச்சியில சந்திச்சோம். இப்போ நம்ம அவர் எதிர்கட்சி கூட்டணி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நண்பர்களா சந்திச்சோமா இல்லை வேற எதனா?
அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக கூட்டணி, திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது என்பதைத்தான் இப்போதுக்கு என்னால் சொல்ல முடியும். இது முதல் கட்டம். அடுத்தடுத்த கட்டத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அதான் நான் வந்து உங்களுக்கு.
உளுந்தூர்பேட்டையில் காங்கிரஸ் கட்சி பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் காங்கிரஸ் கட்சியின் பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு அரசு மருத்துவமனையில் மகப்பேறு பெண்களுக்கு பிரெட் மற்றும் பிஸ்கட் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் அப்துல் வாஹப் தலைமையிலும் வட்டார தலைவர் பெரியசாமி முன்னிலையில் இலவனாசூர் கோட்டை நகர தலைவர் விஜயகுமார், திருநாவலூர் வட்டார தலைவர் விஜயகுமார், சிறப்பு அழைப்பாளர் வழக்கறிஞர் மாநில செயலாளர் சுரேஷ்குமார், முன்னாள் பேரூராட்சி தலைவர் ராதாகிருஷ்ணன் வரவேற்புரை ஆற்றினர். மீடியா முருகன், சேவாதளம் மாவட்ட தலைவர் மற்றும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற நிர்வாகிகள் சண்முகம், முன்னாள் கவுன்சிலர் ஏமம் அர்ஜுனன், வேலூர் பழனிவேல், சேந்தநாடு காசிநாதன், வீரன், மூலசமுத்திரம் சுப்பிரமணியன், சிறப்பாக்கம் தங்கவேல் நன்றி உரையாற்றினார். மேற்கு வட்டார தலைவர் கலைமணி மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் உள்ள ராஜீவ்காந்தியின் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அரசு மருத்துவமனையில் உள்ள மகப்பேறு பெண்களுக்கு பிஸ்கெட் மற்றும் பிரெட் வழங்கி ராகுல் காந்தியின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினர்.
காங்கிரஸ் பேரியக்கத்துடைய பாசமிகு தலைவர் ராகுல் காந்தியுடைய பிறந்த நாள் பிறந்த நாள் என்று சிறப்போடு கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உளுந்தூர்பேட்டை வட்டார காங்கிரசின் சார்பாக இன்றைக்கு உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் இருக்கின்ற மகப்பேர்களுக்கு தாய்
இந்திய கூட்டுறவு இயக்கத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் சர் ஃபெடரிக் நிக்கல்சன் அவர்களின் எண்பத்தி எட்டாவது நினைவு தினம் அவரது கல்லறையில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தப்பட்டது.
இந்திய கூட்டுறவு இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படும் சர் பிரெட்ரிக் நிக்கல்சன் அவர்களது எண்பத்தி எட்டாவது நினைவு தினம் குன்னூரில் உள்ள அவரது கல்லறையில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தப்பட்டது. நீலகிரி கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் தயாளன் நிக்கல்சன் கல்லறைக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி பேசுகையில், நாட்டில் ஏழை எளிய மக்கள், விவசாயிகள் நலனுக்காக செயல்படும் கூட்டுறவு சங்கங்கள் உருவாக காரணமானவர் சர் பிரெட்ரிக் நிக்கல்சன். இங்கிலாந்தில் ஆயிரத்தி எட்நூற்று நாற்பத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் தேதி பிறந்த இவர் இந்திய சிவில் சர்வீஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்று கோவை, மதுரை, திருநெல்வேலி உட்பட பல்வேறு இடங்களில் பணியாற்றினார். நமது நாட்டில் முதன் முதலில் கூட்டுறவு இயக்கம் துவங்க முன்னோடியாக இருந்தார். ஆயிரத்தி எட்நூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு நாடு முழுவதும் பஞ்சம் ஏற்பட்டது. அதில் பத்து மில்லியன் மக்கள் இறந்தனர். அப்போது பஞ்சத்தில் வாடும் மக்களின் பாதிப்பை தவிர்க்க சென்னை மாகாண கவர்னர் வென்லாக் பிரபு திருநெல்வேலி கலெக்டராக இருந்து விவசாயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த பிரெட்ரிக் நிக்கல்சனை தேர்வு செய்தார். பல வெளிநாடுகள் சென்ற நிக்கல்சன் இரு அறிக்கைகளை சமர்ப்பித்தார். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு நம் நாட்டில் முதல் கூட்டுறவு கடன் சங்கம் திரூரில் துவங்கப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு சங்கங்கள் துவங்கி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
ஓய்வு பெற்ற பிறகு குன்னூரில் வாழ்ந்த இவர் நகர வங்கியில் உறுப்பினராகவும் இருந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு மறைந்த இவரின் நினைவாக குன்னூரில் உள்ள கல்லறையில் எண்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவு தின அஞ்சலி செலுத்தப்பட்டது. அனைவரும் இவரை மறவாமல் இருக்க வேண்டும். மேலும் இவரது சீரிய பணியினை கருத்தில் கொண்டு அரசானது அவரது பிறந்த நாள் தினத்தினை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் முல்லை பெரியாறு அணையை கட்டிய கர்னல் பென்னிக் விக் அவர்களை அப்பகுதி மக்கள் எவ்வாறு கொண்டாடுகிறார்களோ அதே போலவே சர் பிரெட்ரிக் நிக்கல்சன் அவர்களையும் ஏழை மக்கள் மற்றும் நடுத்தர மக்கள் அறிந்து அவரது பிறந்த நாள் மற்றும் நினைவு நாட்களை நினைவு கூற வேண்டும். நிக்கல்சன் அவர்களது நினைவாக அனைத்து கூட்டுறவு சங்கங்களிலும் இவரின் புகைப்படங்கள் வைக்கப்படும் என கூறினார். இந்த நிகழ்ச்சியில் கூட்டுறவு சார்பதிவாளர்கள் ரவிக்குமார், மேனகா, பண்டகசாலை மேலாளர் ரவி, கூட்டுறவு சங்க பணியாளர்கள் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
சார் ஃப்ரெட்ரிக் நிக்கல்சனுடைய எண்பத்தி எட்டாவது நினைவு தினம் இன்று. நம்மளாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அவர் தான் அதற்கு அடித்தளமிட்டவர். அவர் மட்டும் கூட்டுறவு இயக்கத்தை தொடங்கலாம் என்ற அறிக்கையை சமர்ப்பிக்காமல் இருந்திருந்தால் நேரம் கொஞ்சம் நினச்சி பாருங்கள், பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். கூட்டுறவு சங்கங்கள் தொடங்கியிருக்க மாட்டாது. கூட்டுறவு சங்கங்களை மேற்பார்வையிட டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் இருந்திருக்க மாட்டாங்க, டிஆர் ஜேஆர் இருந்திருக்க மாட்டாங்க, அடிஷனல் சார் இருந்திருக்க மாட்டாங்க. அக்ரி.
நெய்க்குப்பம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ அகத்தீஸ்வரர் கோவிலில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
வாலாஜாபாத் ஒன்றியம் அவளூர் மதுரா நெய்க்குப்பம் கிராமத்தில் பழமையான அகத்தீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் சிவ ஆகம முறைப்படி ஒரு கால பூஜை நடைபெறுகிறது. கார்த்திகை மாத தீபம் மற்றும் சிவராத்திரியில் விசேஷ திருவிழா நடைபெறும். இந்த கோவிலுக்கான பழுதான கட்டிடத்தை இடித்து அப்புறப்படுத்திவிட்டு புதிய வடிவிலான கோவில் கட்ட அப்பகுதியினர் தீர்மானித்தனர். அதன்படி கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு பாலாலயம் செய்து கோவில் கட்டுமான பணி தொடர்ந்து வந்தது. திருப்பணி முழுமை பெற்றதை அடுத்து நேற்று காலை கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழாவையொட்டி முன்னதாக நேற்று முன்தினம் காலை அனுஜை, விக்னேஸ்வர பூஜை, நவகிரக ஹோமம், கணபதி ஹோமம், யாக பூஜை மற்றும் தீபாராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. மாலையில் வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, அங்குரார்ப்பணம், பூர்ணாகுதி உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. அவபிரத யாகம், தத்துவார்ச்சனை, நாடி சந்தானத்தை தொடர்ந்து காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு யாகசாலையிலிருந்து கலசம் புறப்பட்டு மேலத்தாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து வந்து காலை பத்து மணிக்கு கணபதி, முருகர், நவகிரகம் மற்றும் கோவில் விமான கோபுர கலசங்களுக்கும் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தீபம் ஏற்றி வழிபட்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை அவளூர் ஊராட்சி தலைவர் சித்ரா செய்திருந்தார்.
போங்க. போயிட்டு சாயந்தரம் பரதநாட்டியம்.
போகாதீங்க. வீட்டுக்கு போகும்போது கலசம் தூக்கிட்டு போங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
பன்னாட்டு லயன் சங்கங்கள் மற்றும் செங்கல்பட்டு ஸ்போர்ட்ஸ் செங்கை அண்ணா லயன் சங்கம் சார்பாக நடைபாதை வியாபாரிகளுக்கு நிழற்குடைகள் வழங்கும் விழா நடைபெற்றது.
பன்னாட்டு லயன் சங்கங்கள் மற்றும் செங்கல்பட்டு போர்ட் செங்கை அண்ணா லயன் சங்கம் சார்பில் கடந்த பத்தொன்பதாம் தேதியன்று செங்கல்பட்டில் நடைபெற்ற ஆளுநர் வருகை விழாவில் சிறப்பு விருந்தினராக மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஒன்று மாவட்டத்தின் ஆளுநர் M J F Lion Anbarasu கலந்து கொண்டார். சங்கத்தின் தலைவர் லயன் ஜானகிராமன் தலைமையில் செயலாளர் லயன் பரமேஸ்வரன் ஆண்டறிக்கை வாசித்தார். இந்த ஆண்டு சாதனைகள் பட்டியலிடப்பட்டது மற்றும் நடைபாதை வியாபாரிகளுக்கு நிழற்குடைகள் வழங்கப்பட்டது. மேலும் செங்கல்பட்டு போர்ட் அண்ணா லயன் சங்கத்தின் இந்த ஆண்டு சாதனைகள் புரிந்தவர்களுக்கு பன்னாட்டு மற்றும் மாவட்ட விருதுகள் வழங்கப்பட்டது. மேலும் சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் சிறந்த சேவை ஆற்றியமைக்கு விருதுகள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். இவ்விழாவில் மாவட்ட தலைவர்கள், மண்டல தலைவர், வட்டார தலைவர், சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்கள் மற்றும் தோழமை சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியாக சங்கத்தின் பொருளாளர் வழக்கறிஞர் லயன் அமரேசன் நன்றி உரையாற்றினார். மேலும் நிழற்குடைகள் பெற்றுக்கொண்ட நடைபாதை வியாபாரிகள் செங்கல்பட்டு போர்ட் அண்ணா லயன் சங்கத்தின் நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்தனர்.
அடுத்ததாக வருங்கால.
விழுப்புரம் மாவட்டம் கூட்டேரிப்பட்டு அடுத்த மயிலம் அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செயல் தலைவரும் கடலூர் பாராளுமன்ற தொகுதி உறுப்பினருமான டாக்டர் விஷ்ணு பிரசாத் தலைமையேற்று முகாமை துவக்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ரமேஷ் முன்னிலை வகித்தார். முகாமில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் கண்ணன், மயிலம் வட்டார தலைவர் மெடிக்கல் செல்வம், திண்டிவனம் நகர தலைவர் விநாயகம், காணி காத்தவராயன், ஒலக்கூர் புவனேஸ்வரன், வழக்கறிஞர் அஜித், பொன்ராஜா, மெடிக்கல் வெங்கட், உதயா, ஜெய்கணேஷ், தில்குமார், தக்ஷிணாமூர்த்தி, சாமிநாதன், இருதயராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முகாமில் காங்கிரஸ் தொண்டர்களிடமிருந்து பெறப்பட்ட ரத்தம் திண்டிவனம் அரசு மருத்துவமனை ரத்த வங்கிக்கு கொண்டு செல்லப்பட்டது.
சோனியா காந்தி இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ்.
அன்பு தலைவர் ராகுல் காந்தி, அன்பு தலைவர் ராகுல் காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்பு தலைவர் ராகுல் காந்தி, அன்பு தலைவர் ராகுல் காந்தி, வருங்கால பிரதமர்.
தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் ராகுல் காந்தி. இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ். தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் ராகுல் காந்தி, வருங்கால பாரத பிரதமர் ராகுல் காந்தி, வருங்கால.
திண்டிவனத்தில் தேசிய நெடுஞ்சாலை முடிவுற்ற பணிகளை விழுப்புரம் வட்ட கட்டுமான கண்காணிப்பு பொறியாளர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் மயிலம் சாலையில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கடந்த மாதம் சாலை விரிவாக்க பணி நடைபெற்று முடிந்தது. இப்பணிகளின் தரம் குறித்து விழுப்புரம் வட்ட நெடுஞ்சாலைத்துறை கட்டுமான கண்காணிப்பு பொறியாளர் செந்தில்குமார் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். நெடுஞ்சாலையில் துளையிட்டு அதில் மாதிரி எடுத்து சாலையின் தரம் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் கவிதா, உதவி பொறியாளர் தீனதயாளன் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் உடனிருந்தனர்.
திண்டிவனம் அருகே திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் விரிவாக்க பணி நடைபெறுவதால் தொடர்ந்து பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த சலவாதி பகுதியில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்க பணி மற்றும் திருவண்ணாமலை சாலை இணைப்பு பணி ஆகியவை நடைபெற்று வருவதால் வார இறுதி நாட்களில் சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் வாகனங்கள் ஒரே நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை மாலை முதல் திங்கட்கிழமை காலை வரை சென்னை நோக்கி திரும்பி செல்வதால் இந்த சாலை பணி நடைபெறும் இடத்தில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இதனால் கடந்த வாரம் காவல்துறையினர் போக்குவரத்தை விழுப்புரத்திலிருந்து செஞ்சி மார்க்கமாகவும் ஒரு சில வாகனங்களை திண்டிவனம் அடுத்த கூட்டேரிப்பட்டிலிருந்து தீவனூர் மார்க்கமாக சென்னை நோக்கியும் செல்ல அறிவுறுத்தினர்.
இந்த நிலையில் இந்த வாரமும் அதே போன்று போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் இருக்க அப்பகுதியில் வாகனங்களை எவ்வாறு அனுப்பி வைக்க முடியும், அதற்கான மாற்றுப்பாதையை அப்பகுதியில் ஏற்பாடு செய்வது குறித்து போக்குவரத்து காவல்துறையினருடன் நேரில் சென்று விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் ஆய்வு மேற்கொண்டார்.
மரக்காணம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் திண்டிவனம் துணை மாவட்ட ஆட்சியர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.
மரக்காணம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் திண்டிவனம் துணை மாவட்ட ஆட்சியர் திவ்யன்ஷு நிகாம் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இவர் இந்த பள்ளியில் உள்ள வகுப்பறைகள், கணினி அறை, ஆய்வகம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று வகுப்பறையில் மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் உள்ளதா என பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் உள்ள சமையல் கூடத்திற்கு சென்று அங்கு மாணவர்களுக்கு சமைத்து வைக்கப்பட்டிருந்த உணவினை பார்வையிட்டு அதனை எடுத்து சுவைத்தும் பார்த்தார். மேலும் பள்ளி வளாகத்தில் மாணவர்களுக்கு தேவையான கழிப்பறை வசதி, பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதி போன்றவை தரமானதாக உள்ளதா என சம்பவ இடத்தில் பார்வையிட்டு அங்கிருந்த ஆசிரியர்களிடம் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து மரக்காணம் பகுதியில் மீன் மார்க்கெட் அமைப்பதற்கான இடம் மற்றும் உப்பளங்களை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது மரக்காணம் வட்டாட்சியர் நீலவேணி, மரக்காணம் பேரூராட்சி மன்ற செயல் அலுவலர் ஜேம்ஸ் டி சாமி, வருவாய் ஆய்வாளர் வனமயில், ஆசிரியர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர்.
உனக்கு பிடிச்ச பாடம் என்ன? பிடிப்பா? மேக்ஸ் சப்ஜெக்ட் யாருக்கு ரொம்ப பிடிக்கும்? சயின்ஸு?
Raw police.
ஆ.